இளநீ ஒன்று கொடு.
வாங்குற 50 ரூபாய் இளநிக்கு இருக்கிற தண்ணி தான் இருக்கும். அந்த பக்கம் தள்ளி முள்ளு, கண்ணு கூசுது. இளநீன்னு நினைச்சு தலைய சீவிட போறேன். என்ன மாப்பிள்ள யோசனையில இருக்க? அப்பா படுற கஷ்டம் பெருசா, அம்மா படுற கஷ்டம் பெருசா தான் யோசிக்கிறேன். அம்மா படுற கஷ்டத்தை நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அப்பா படுற கஷ்டத்தை அவ்வளோ சீக்கிரம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. யாராவது சொன்னாதான் தெரிஞ்சுக்க முடியும். அம்மா நம்மளை இடுப்புல வச்சு நிலாவை காட்டி சோறு ஊட்டுவாங்க. ஆனால் அப்பா நம்மளை தோள்ல தூக்கி வச்சு தான் காணாத உலகத்தை தன் மகன் பார்க்கணும்னு ஆசைப்படுவாரு. நல்லா தெரிஞ்சுக்க, தன் மகன் நாலு பேர் முன்னாடி தலை குனிஞ்சு நின்று கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஜீவன் அப்பா தான். அப்பா தான் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
ஏன் தம்பி இந்த வயசுல இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்குற?
என்னங்க பண்றது, எல்லாத்துக்கும் காரணம் எங்க கணக்கு டீச்சர் தாங்க.
என்ன தம்பி சொல்ற, புரியல.
ஆமாங்க, கணக்கு டீச்சர் தான் பத்தலைன்னா பக்கத்துல கடன் வாங்கிக்கோ கடன் வாங்கிக்கோன்னு சொல்லி கொடுத்து, அவங்க பேச்சை கேட்டு கடனை வாங்கி வாங்கி இப்ப கடனாளியா கஷ்டப்பட்டிருக்கேங்க.
குட்டி, மெச்சூரிட்டினா என்ன?
நம்ம சொந்தக்காரங்க தப்பா பேசும்போது பல்ல உடைக்க தோணும். ஆனா சிரிச்சுட்டு அமைதியா போயிட்டோம்னா அதுதான் மெச்சூரிட்டி.
தம்பி, இன்னைக்கு என்ன தத்துவம் சொல்ல போற?
முடியாது என்பது முற்றுப்புள்ளி, முடியும் என்பது வெற்றி புள்ளி. முயன்றால் முடியாது என்பது கிடையாது. நான் ரெண்டு மனைவிய கல்யாணம் பண்ணா ஒருத்தி சண்டை போடுவா, இன்னொருத்தி சமாதானப்படுத்துவான்னு நினைச்சேன். இப்பதாங்க தெரியுது, சண்டை வந்தா ஒருத்தி அடிப்பா, ஒருத்தி புடிச்சுக்கிறா.
தம்பி, அப்பா அம்மா அவங்கள பத்தி ஏதாவது சொல்லு.
தான் தடுமாறி விழுந்த இடத்துல தவறி கூட தன் மகன் விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே ஜீவன் அப்பா.
அம்மாவை பத்தி?
என்னதான் கோயில் கோயிலா நடந்து போனாலும் அங்க போய் தனக்காக வேண்டிக்காம தன் புள்ள நல்லா இருந்தா போதும்னு வேண்டிக்கிற ஒரே ஜீவன் அம்மா.
குஞ்சப்பா, ஒரு தத்துவம் சொல்லு.
பணக்காரனானா ஆடக்கூடாது, ஏழையானா வாடக்கூடாது. அனைத்தும் மாற ஒரு நொடி போதும்.
தம்பி, வாழ்க்கையில ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புற?
வாழ்க்கையில ஜெயிக்கும் வர தன்னம்பிக்கை அவசியம். ஜெயிச்சதுக்கு அப்புறம் தன்னடக்கம் அவசியம்.
என்ன குட்டி யோசனை?
ஆண்டவன் யார் அதிகம் சோதிப்பான், ஆண்களையா பெண்களையா சொல்லுங்க.
பெண்களை தான்.
பெண்களை சோதிப்பான், கைவிட மாட்டான். ஆண்களுக்கு அள்ளி கொடுப்பான், ஆனா கல்யாணம் பண்ணி வச்சிருவான். இதை விட வேற என்ன சோதனை வேணும் சொல்லுங்க.
தம்பி, வாழ்க்கையை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றது?
துணியாத வர வாழ்க்கை பயங்காட்டும். துணிஞ்சு பாருங்க, வாழ்க்கை வழிகாட்டும்.
அண்ணா, பொறுமைக்கும் பொறாமைக்கும் என்ன வித்தியாசம்?
பொறுமை எப்பவும் தோற்கட்டும், பொறாமை எப்பவும் ஜெயிக்கட்டும். வேலை செய்யறவனுக்கு 15,000 சம்பளமா, வேலை செய்யின்னு சொல்றவனுக்கு 90,000 சம்பளமா? என்னங்கடா உங்க நியாயம்?
குட்டி, எது அமைதியை தருகிறது என்று சொல்லுங்கள்.
வாழ்க்கையில் என்ன வேண்டும் முடிவு செய்யாதீர்கள், என்ன வேண்டாம் முடிவு செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் அமைதியை தரும்.
பாகல் வேஷம் போடுறவங்க கிட்ட என்ன சொல்ல விரும்புறீங்க?
உருவம் காட்டுற கண்ணாடி உள்ளத்தை காட்டியிருந்தா பல பேருடைய வேஷங்கள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கலைஞ்சிருக்கும்.
தம்பி, மனிதனுக்கும் மாமனிதனுக்கும் என்ன வித்தியாசம்?
தனக்கும் மிஞ்சியதை தான தர்மம் செய்பவன் மனிதன். தனக்கே தேவைகள் அதிகமா இருக்கும்போது தான தர்மம் செய்பவன் மாமனிதன்.
தம்பி, யாரை உடனே போய் பார்க்கணும்?
துன்பத்துல இருக்கிறவங்கள உடனே போய் பாருங்க. செல்வத்தோடு இருக்கவங்கள கூப்பிட்டா மட்டும் போய் பாருங்க.
தம்பி,
ஏதாவது தத்துவம் சொல்லு.
விட்டு கொடுத்து வாழ்றவனை விட போட்டு கொடுத்து வாழ்றவன் தான் இன்னைக்கு நல்லா இருக்கான்.
தங்கம், பொறுமை யாருக்கு அதிகம், ஆண்களுக்கா பெண்களுக்கா?
கண்டிப்பா பெண்களுக்கு தான்.
எப்படி?
பின்ன பார்த்த சீரியலை எத்தனை முறை போட்டாலும் வாயை பிளந்துட்டு பார்க்கறாங்களே.
லட்டு, ஒரு தத்துவம் சொல்லு.
எண்ணெயில் பொரித்த வடையை விட சில பேர் வாயில் பொரித்த வடைக்கு கொலஸ்ட்ரால் அதிகம்.
குட்டி, பக்குவம் என்றால் என்ன?
பக்குவம் என்பது நம்மை காயப்படுத்தியவர்களை நாமும் காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் அவர்களை விட்டுவிட்டு நகர்ந்து செல்வதே.
முதிர்ச்சி என்றால் என்ன குட்டி?
நமக்கு தீங்கு செய்தவர்களை துன்பமுறுத்த வாய்ப்பு இருந்தும் அவர்களை துன்பமுறுத்தாமல் கடந்து செல்வதே முதிர்ச்சி.
தம்பி, நம்பிக்கையை பத்தி என்ன சொல்ல விரும்புற?
விதைகள் கூட இங்கு விழுந்துதான் எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்று போகும்.
நம்பிக்கை இருந்தால்.
நண்பா, வர வர வேலைக்கு போகவே எனக்கு பிடிக்கல.
அப்படியா?
அப்போ ஒரு பர்சனல் லோன் ஒன்று வாங்கிக்க.
சரியாயிடும்.
நிஜமாவா?
ஒரு பர்சனல் லோன் வாங்கி செலவு பண்ணிப்பாரு. அதுக்கப்புறம் உனக்கு மோட்டிவேஷன் எப்படி கிடைக்கிறதுன்னு பாரு.